பொய் வழக்கு போட்டதெல்லாம் பொடி பொடியாய் யானதம்மா. பொய் வழக்கு போட்டதெல்லாம் பொடி பொடியாய் யானதம்மா. சிறையை உடைத்து சிங்கம் சிரித்து எழுந்து வந்ததம்மா. சிறையை உடைத்து சிங்கம் சிலிர்த்து எழுந்து வந்ததம்மா. பாளையங்கோட்டை சிங்கம், பாளையங்கோட்டை சிங்கம், ஜான் பாண்டியன் கரைபடாத தங்கம். ஆமா, பாளையங்கோட்டை சிங்கம், ஜான் பாண்டியன் கரைபடாத தங்கம். பொய் வழக்கு போட்டதெல்லாம் பொடி பொடியாய் யானதம்மா. பொய் வழக்கு போட்டதெல்லாம் பொடி பொடியாய் யானதம்மா. சிறையை உடைத்து சிங்கம் சிரித்து எழுந்து வந்ததம்மா. சிறையை உடைத்து சிங்கம் சிலிர்த்து எழுந்து வந்ததம்மா. பாளையங்கோட்டை சிங்கம், பாளையங்கோட்டை சிங்கம், ஜான் பாண்டியன் கரைபடாத தங்கம். ஆமா, பாளையங்கோட்டை சிங்கம்.